T N P S C எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன கொஷின்ஸ் பார்க்க போகிறோம்னா, கொடுக்கப்பட்ட இரு எண்களான தொண்ணூற்றி ஆறு மற்றும் நானூற்றி நான்கின் மீ போ வா நான்கு எனில் இவ்விரு எண்களின் மீ போ மா இன் மதிப்பை காண்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன ஃபார்முலானா f of x into g of x, அதாவது ரெண்டு நம்பரு மீ போவா இன்ட்டு மீ போ மா, அதாவது எல்சிஎம், இது ஹெச்சிஎஃப் இன்ட்டு எல்சிஎம் இங்கிலீஷில். இப்போ இதில் இதை மொத்தம் நாலு கேரக்டர் இருக்கும். இதில் மூணு கொடுத்துட்டு ஒன்று இன்னொன்று கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அதிகமான கொஷின்ஸ் வரும். இது டென்த்து புக்கில் இருக்குது. ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸாக நம்ம ஃபஸ்ட்டு இருக்க தொண்ணூற்றி ஆறை வச்சுக்கலாம். தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு இன்னொன்று ஜி ஆஃப் எக்ஸாக நானூற்றி நான்கு வச்சுக்கலாம். மீ போ வா எவ்வளோ கொடுத்துருக்கான்? நாலு கொடுத்துருக்கான். நம்மளுக்கு என்ன கேட்குறான்? மீதி எல்சிஎம் கேட்குறான். மீ போ மா அது அப்படின்னா எல்சிஎம். இப்போ நம்மளுக்கு இதுதானே தேவை, அதனால் மீதி இருக்க நாளை இங்கிட்டு கொண்டு வந்துடலாமா? அப்போ தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு நானூற்றி நாலு டிவைட் பை நான்கு. மீ போமானா எல்சிஎம் இங்கிலீஷ்லேயும் எழுதுகிறேன். இப்போ இதை அடிக்கலாமா? ஒரு நாலு நாலு ஒரு நாலு நாலு ஜீரோ அப்படியே போட்டுக்கிட்டோம். ஒரு நாலு நாலு. இப்போ நூற்றி ஒன்றையும் தொண்ணூற்றி ஆறையும் நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். தொண்ணூற்றி ஆறை நூற்றி ஒன்றால் அப்போனா ஆறு ஜீரோ ஆறு ஒம்பது ஜீரோ ஒம்பது. அப்போ ஆட் பண்ணோம்னா ஆறு ஒம்பது ஆறு ஒம்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு. ஆன்சர் வந்துருச்சுங்களா?